Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக தி ரைசிங் சன் இதழின் ஆசிரியர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் Constantine Ravindran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு தொடர்ந்து செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை விவகாரம் தான் பேசுபொருளாக இருக்கு. நேற்று அவர் புழல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், நிபந்தனை ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்து அமைச்சரவையில் அவர் இடம்பெறுவது தொடர்பான விவாதங்கள் தொடங்கி இருக்கிறது வலைதள பக்கங்கள்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
முதலில் இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வரவேற்றிருப்பதை போல, ஒரு நீதி எல்லாருக்கும் பொதுவானது என்ற சிந்தனை உள்ள அத்தனை நல்லுள்ளங்கள் சார்பாகவும் நாம் இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். அந்த வகையில் சகோதரர் செந்தில் பாலாஜிக்கு நேற்று ஜாமீன் கிடைத்து 471 நாட்கள் அவர் தன்னுடைய சிறைவாசத்தை முடித்து வெளியே வந்திருக்கிறார்.
ம்.
அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒரு பல செய்திகளை சொல்லுகிறது.
ம்.
ஏன்னா எல்லா தீர்ப்புலையுமே வந்து சிலது வழக்கமான தீர்ப்புகளாக இருக்கும், இருக்கிற சட்டத்தின்படி கொடுக்கக்கூடிய சில தீர்ப்புகள்.
ம்.
ஆனால் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நாம் பல விஷயங்கள் அதுல அவங்க மூணு முக்கியமான விஷயங்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. இடி டிபார்ட்மெண்ட் மீதான விஷயத்தை அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி ஒரு அடிப்படை உரிமையையும் அவர்கள் சுட்டி காட்டித்தான் இந்த நீதிமன்றம் அவரை விடுவித்திருக்கிறது.
ம். ம்.
அந்த வகையில் நாம் அதை வரவேற்றிருக்கிறோம். அவருடைய பணிகள் ஏறத்தாழ அந்த 471 நாட்கள் கழக பணியாக இருக்கட்டும் அல்லது கட்சி தாண்டி ஆட்சி பணியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரிடத்தில் முடங்கி இருந்த போதும் அவர் இந்த 471 நாட்கள் தன்னை அதை தயார்படுத்தி இருப்பார், மனதளவில் தன்னை தயார்படுத்தி இருப்பார் என்று நம்புகிறேன்.
ம்.
மீண்டும் புதிய உணர்ச்சியோ புதிய உத்வேகத்தோடு ஒரு வேகத்தோடு அவர் மீண்டும் கழக பணியை தொடர்வார். நீங்கள் கேட்டதை போல அவர் அமைச்சர் ஆவதை குறித்தான விவாதங்கள் நடந்து கொண்டிருப்பது இருக்கிறது. சட்ட ரீதியாக அவருக்கு தடை இல்லை, அவர் அமைச்சராக எப்போது வேண்டும் என்றாலும் அமைச்சராகலாம்.
ம்.
இதே நேரத்தில் ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏறத்தாழ அவர் சிறைவாசத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே அவர் இலாகா இல்லாத அமைச்சராகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவரை வைத்திருந்தார்.
ம்.
எனவே இந்த அமைச்சரவையில் சேர்ப்பது என்பது மாண்புமிகு முதலமைச்சரினுடைய ப்ரொரகேட்டிவ், தனி விருப்புரிமை.
ஆ.
அது குறித்து அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் நாம் அவர் மீது, செந்தில் பாலாஜி அவர்கள் மீது மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவரை வந்து இலாகா இல்லாத அமைச்சராக ஏறத்தாழ சிறையில் இருக்கிற போதும் வைத்திருந்தார். எனவே பெரும்பாலும் நம்மளுடைய கணிப்பு என்பது அவர் விரைவில் அமைச்சர் ஆகலாம் என்றுதான் எதிர்பார்க்கிறோம்.
ஆனா அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த போது வந்து அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. அப்போ வந்து ஆதாரங்களை கலைப்பார் என்ற குற்றச்சாட்டெல்லாம் இடி முன்வைத்தது. இப்போதும் கூட வெளியே வந்து நிபந்தனைகள் என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, ஆதாரம் கலைக்கின்ற செயல்களை செய்யக்கூடாது, முழு விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும்ன்ற சரத்துக்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்போ மீண்டும் அமைச்சராவதற்கு இந்த தீர்ப்பு ரீதியாக எந்த தடையும் இல்லையா சார்?
எந்த தடையும் இல்லை. அவங்க வந்து என்னன்னா, அவங்க சொல்லி இருக்கிற கண்டிஷன்ஸ் வந்து 5 தான். நீங்க வந்து டெய்லி போய் இடி ஆபீஸ்ல கையெழுத்து போடணும். மாசத்துல 2 முறை அவங்க வந்து உங்களை விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. இடி டிபார்ட்மெண்ட்ல அந்த ரீஜனல் அலுவலர்கள், நீங்க அங்க போகணும்.
ம் ம்
உங்களினுடைய இந்த சம்பந்தப்பட்டவர்கள், இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சாட்சிகளோ விசாரணை நீங்க வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் தொடர்பு கொள்ளக்கூடாது.
ம் ம்
நீங்களோ உங்கள் சார்பாக யாரேனும் தொடர்பு கொண்டால் தொடர்பு கொள்ளக்கூடாது.
ம்
அதுக்கு அர்த்தம் என்னன்னா, தொடர்பு கொண்டா நாங்க ஜாமீனை ரத்து பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம்.
ஓகே. ம் ஓகே.
இது வந்து இப்ப எல்லாருக்குமே வந்து அதை சொல்லுவாங்க. எப்பொழுது வந்து சாமானிய மனுஷனா இருந்தா கூட ஒரு ஜாமீன் கொடுக்கும்போது அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் இந்த வழக்கில் உள்ள சாட்சியங்களை கலைக்கவோ அல்லது பிறல் சாட்சியாக மாற்றவோ எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது என்பது உங்களுக்கும் எனக்குமே ஜாமீன் தந்தாலும் அவங்க அதை சொல்லுவாங்க.
ம் ஓ. ம்
அது வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன். ஒரு ஜாமீன் கொடுக்கும்போது நீங்க போய் இந்த வேலை பார்க்க கூடாது அப்படிங்கிறது அதுதான் அதுல இருக்கே ஒழிய மற்றபடி இவருக்கு தனிப்பட்ட முறையில அப்படின்னு இல்லை.
ஓகே. ஓகே. ஓகே.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுத்ததோ அல்லது மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், அல்லது சகோதரி கவிதாவுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து அந்த சென்டென்ஸ் இருக்கு. அதனால அது it is a common version.
okay. Okay. இதுல இப்ப அடுத்து இந்த அமைச்சராகிறார் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அதுல ஆளுநருடைய ஒப்புதலும் தேவைப்படுதுல சார். ஏற்கனவே பொன்முடி அவர்கள் அவருக்கு வந்து தண்டனையே நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்படி இருந்தும் அவருக்கு கையெழுத்து போட அவர் மறுத்தார். இப்போ வந்து ஒரு பிணையில் தான் வெளியே வந்திருக்கிறார். ஆளுநர் இந்த விஷயத்தை எப்படி கையெழுத்து போடுவது அப்படின்ற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஏற்கனவே அவர் சூடுபட்டிருக்கிறார் அண்ணன் பொன்முடி விஷயத்தில். இதே செந்தில் பாலாஜி விஷயத்திலேயே அவர் சூடுபட்டிருக்கிறார். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பல சூடுபட்டுட்டார் அவரு ஆளுநர்.
சரி.
ஏன்னா இவரையே யாரு செந்தில் பாலாஜி அவர்களையே அவர் வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்காமல் நான் பதவியை விட்டு நீக்கம் செய்கிறேன்னு அறிவிச்சிட்டாரு.
ஆமா.
அப்புறம் அமித்ஷா கூப்பிட்டு அடிச்சு விட்டாரு அங்கிருந்து, போய் ஒழுங்கா வேலையை பாரு அப்படின்னு. அப்புறமா தான் வந்து வித்ட்ரா பண்ணார். ரைட்.
ஓகே.
அதே மாதிரிதான் அண்ணன் பொன்முடி விஷயத்திலையும் பண்ணிட்டு இருந்தார். அதாவது இதெல்லாம் அவருக்கு பாடங்கள் நடத்தியிருக்கு. ஏன்னா உச்ச நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுக்கு அதுல வேலை இல்லை, ஆளுநர்களுக்கு அமைச்சரை யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதோ யாரை நீக்க வேண்டும் என்பதோ உங்களுடைய வேலை இல்லை. இவர்தான் அமைச்சர் என்று முதலமைச்சர் முடிவெடுத்து விட்டால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதுதான் உங்களுடைய கடமை. அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றம் இன்னொரு தீர்ப்பும் அந்த வரியில தெளிவா சொல்லிச்சு, நீ இல்லை, நீங்க செய்யல அப்படின்னா நாங்க செய்து வைப்பதை பற்றி கவலைப்பட மாட்டோம்.
ம்
அதாவது இவர் செய்யலன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹைகோர்ட்டினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி செஞ்சு வச்சுட்டு போயிடலாம்.
ம் ஓகே right
அதை வந்து நீதிமன்றம் முடிவு செய்யணும். அது நம்ம போய் அதை பண்ணிட முடியாது.
okay
It is not protocol.
right okay
But அவங்க நினைச்சா, உச்ச நீதிமன்றம் நினைத்தால் ஒரு ஸ்பெஷல் இதுல எடுத்தாங்க அப்படின்னா அவங்க அதை செஞ்சிட முடியும்.
right. இப்ப இன்றைக்கு முதலமைச்சர் வந்து டெல்லி போயிருக்கிறார். பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டினுடைய நிதி விவகாரங்கள் குறித்து பேச போயிருக்கிறார். இப்ப இந்த சந்திப்பு இதனுடைய மெயின் அஜெண்டா என்ன சார்? போய் சந்தித்து தான் நிதி கேட்க வேண்டிய நெருக்கடி இருக்கா? இல்ல வழக்கு இப்ப புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதுதான் விதி அப்படின்னா அதை அவர்கள் தளர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையில போய் பார்க்க போறோமா?
இல்ல, அதாவது சில நேரங்களில் சில விளக்கங்களை நாம் வந்து கடிதங்கள்ல எழுதலாம், ரைட். கடிதங்கள்ல எழுதும் போது எப்படின்னா indrakumar, இப்ப நீங்க எனக்கு ஒரு கடிதம் அனுப்புறீங்க அப்படின்னா பர்சனலா எனக்கு அனுப்புனா மட்டும்தான் நான் எடுத்து படிப்பேன். இல்லைன்னா என்னுடைய பிஏஓ இல்லை அந்த செக்ஷன்ல உள்ளவங்களோ எடுத்து படிச்சுட்டு, ஆனா indrakumar இப்படி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காருன்னா வழக்கம் போல அனுப்பிடலாமான்னு கேட்பாங்க. ரைட், பதில் அனுப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அனுப்பிடுங்க அப்படின்னு தான் போயிடும் பெரும்பாலும். இல்ல அப்படின்னா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா சொல்லுவோம். பட் நேரடியாக பேசுகிற பொழுது நம்ம வந்து அந்த லெட்டர்ல நினைக்கிறோம்ல, சொல்றோம்ல, அது வந்து அபிஷியல், ரைட்.
ம் ம்
அங்க நீங்க சில டேர்ம்ஸ் வந்து சொல்ல முடியாது, சில விஷயங்களை சொல்ல முடியாது, எழுத முடியாது.
ம் ம்
அப்ப நம்ம நேர்ல பார்க்கும்போது அவர்கிட்ட, ஏங்க இந்த மாதிரி எங்களுக்கு இந்த கல்வியில நாங்க இவ்வளவு தூரம் நல்லா செஞ்சிருக்கோம், பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், உங்க அமைச்சர்களே 3 பேர் அதுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, உங்க கல்வித்துறை அமைச்சரே, உங்க கல்வித்துறை அவங்க கல்வித்துறை அமைச்சரே கடிதம் அனுப்பியிருக்காரு, இந்தியாவுல நல்லபடியா பண்ணிட்டு இருக்கிறது திமுக அரசாங்கம், தமிழ்நாடு தானே.
ம்
முந்தா நாள் நம்ம நிதின் கட்கரி அவர்கள் கூட மீண்டும் அதை என்டோஸ் பண்ணியிருக்காங்க. கல்வியிலோ மற்ற இதுகளிலே வந்து தமிழ்நாடு இன்னைக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதை வந்து நீங்க லெட்டர்ல எழுத முடியாது.
Since Nitin Gadkari has appreciated our performance or your human resource and education department minister appreciated and endorse, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. சில விஷயங்களை வந்து நம்ம லெட்டர்ல வைக்க முடியாது, அது ஒரு அபிஷியல் ஃபார்மேட். அப்ப இப்ப நேர்ல போகும்போது இந்த மாதிரி இருக்குங்க, சிக்கல் இருக்கு, நம்ம இதை தாண்டி சில விஷயங்களை கொஞ்சம் அவருக்கு ஸ்ட்ரிக்டா சொல்ல வேண்டியது இருக்கும். அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல முடியாது, அதை தான் சொல்ல முடியும்.
இல்ல, ஸ்ட்ரிக்டா சொல்ற அளவுக்கு நிதி விவகாரம் தெரியும், வேற என்ன சார் ஸ்ட்ரிக்டா போற அளவுக்கு பிரச்சனை?
மக்களுடைய இது இருக்குல்ல, இப்ப நீங்க கல்விக் கொள்கையே எடுங்களேன். இப்ப நம்ம அவங்க செய்யணும்னு நினைக்கிற எதையும் நம்ம மறுக்கல.
ம்.
3 விஷயத்துல மறுப்பு வருது. அதுல முக்கியமானது மொழி கொள்கை. எங்க சுட்டு போட்டாலும் நாங்க மொழி கொள்கையை மாற்ற முடியாதுங்க.
ம்.
எங்களுக்கு 2 தான். நீங்க என்ன பண்ணாலும் சரி, நீங்க அதை பண்ணித்தாகணும்.
ம்.
ஆனா இதுக்காக நீங்க வந்து நீதிமன்றத்துல அந்த நிதியை நிப்பாட்டுவீங்கன்னா அது சரி வராது அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டியது ஒண்ணு.
ம்.
இந்த நிதி அமைச்சு பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கு, அவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கோயம்புத்தூர்ல என்னுடைய நண்பர்கள், எனக்கு வந்து இந்த கொங்கு மண்டலத்துல நிறைய நண்பர்கள் உண்டு. அவங்க கிட்ட கேட்டா அவங்க யாருமே வந்து என்ன சொல்லனா, அந்த கோயம்புத்தூர்ல வந்து 32 லட்சம் பேர் தான் மொத்த மக்கள் தொகையை சொல்றாங்க.
ம்.
ஒரு 35 லட்சம் இருக்கலாம் அதிகபட்சம். இந்த அம்மா சொல்றது அங்க வந்து நாங்க 22 லட்சம் பேருக்கோ 25 லட்சம் பேருக்கோ முந்த்ரா கடன் கொடுத்துட்டோம். அதை திருப்பி கேட்கறாங்க. நான் அதுல நம்ம பத்திரிகையாளர்கள் அதுல யாரோ ஒருத்தர் கொஞ்சம் நல்ல மனுஷன் தெளிவா கேட்டார், ஏங்க மேடம் நீங்க இப்படி சொல்றீங்க, அங்க மொத்தமே 35 லட்சம் தானே இருக்காங்க, நீங்க இப்படி சொல்றீங்களே இது சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
சரி.
அப்ப அந்த அம்மா இல்லைங்க நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்ல, இது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டுங்க, அதை நான் சொல்லியிருக்கேங்க, அதை நான் வேணா கேட்டு சொல்றேன், சொன்னீங்கல்ல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தானே அப்படிங்கிற செகண்ட்ல உங்களுக்கு ரிப்போர்ட்டை வாங்க முடியுமா முடியாதா?
ஆ.
அப்போ நீங்க ஜென்யூன் பர்சனா இருந்தா, தம்பி நாங்க தவறுதலா கொடுத்துட்டோம், வாய்ப்பு இல்லை, ரைட், கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர்ல நான் 35 லட்சம் சொன்னது, 25 லட்சம் சொன்னது தப்பு, அல்லது 20 லட்சம் 22 லட்சம் நான் சொன்னது தப்பு, இவ்வளவுதான் போயிருக்கு, என்கிட்ட தவறுதலான ஒரு ரிப்போர்ட் வந்து, அப்போ அவங்கள நம்பலாம், ஸ்கிப் பண்ணிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
இத மாதிரி நம்ம மெட்ரோ ரயில் திட்டம் இருக்கு பாருங்க. அந்த அம்மா மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் 2 அன்னைக்கு நம்ம 2 பேரும் சேர்ந்துதான் பண்றோம் தான் இன்னைக்கு நிலவரப்படியும் இருக்கு. ஆனா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, எங்களுக்கு உடனடியா தேவைப்படுறதுனால ஸ்டேட்டோட அந்த ப்ரொபோஷனேட் இருக்கு பாருங்க, 50-50, அந்த 50 வச்சு நாங்க தொடர்ந்து போறோம், நாங்க துவக்கிடுறோம், நீங்க எங்களுக்கு அலாட் பண்ணுங்க. இதுதான் லெட்டர்.
ஆனா இந்த அம்மா அவங்க எப்படி போய் பேசுறாங்க அப்படின்னா, நீங்க தான் ஸ்டேட் இதா நடத்துறேன்னு தானே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமா ஒண்ணு தூக்கி போடுறாங்க.
ம் ம் ம்
எங்க அண்ணன் தங்கம் தென்னரசன்னா மிக தெளிவாக நிதியமைச்சருக்கு பதில் சொல்லியிருந்தார். இல்லைங்க, நாங்க அப்படி செய்யல, எங்களுக்கு உடனடியா அதை துவங்க வேண்டியது இருந்ததுனால இப்படி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத சொன்னார். மறுபடியும் பதில் சொல்ல மாட்டாங்க. அப்ப ஒருவேளை இதெல்லாம் நம்ம பிரதமருக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. இவங்க பண்ற இந்த கூத்து இருக்கு இல்லையா, இந்த விஷயம் இல்லாத ஆட்கள்னு சுப்பிரமணிய சாமி சொல்றாருல, அறிவே இல்லாம சில பேர் கிண்டிட்டு இருக்காங்க அல்வான்னு. அந்த மாதிரி இந்த அல்வா பண்ற கோஷ்டி பிரதமரை அப்டேட் பண்ணிருக்கான்னு தெரியாது.
ம்
அப்ப நம்ம இதை அப்டேட் பண்ணணும்ல, இதுக்காக தான் அவர் நேரில் போறாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
ம் ரைட், ஓகே. இல்ல, பாஜக திமுகவுக்கு இடையே ஒரு நல்லுறவு பேணுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது அப்படின்ற தகவல் கூட பல விமர்சகர்கள் மூலமா சொல்லப்படுகிறது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க அபச்சாரர்கள் தான் சொல்லணும். அவங்க விமர்சகர்கள் கிடையாது, அபச்சாரர்கள். அவங்க பாஷையில அவங்களுக்கு புரியணும், அதுக்காக சொல்றேன். ரைட் சார், indrakumar, உங்ககிட்ட நீங்க ஒரு பத்திரிகையாளர், ரைட், வளர்ந்து வரக்கூடியவர், உங்ககிட்ட கேட்கிறேன், ஏடிஎம்கே ஏன் பிஜேபியை விட்டு டிஸ்டன்ஸ்ல மெயின்டைன் பண்ணுது? ஈவன் தோ அவங்களுக்குள்ள மறைமுகமான தொப்புள் கூடி உறவு இருக்குது அப்படிங்கிறது வேற விஷயம், விட்டுருவோமே. ஆனா நாங்க பிஜேபியோட இல்ல அப்படின்னு பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? ஏன் சார் பேசுறாங்க?
அவங்க ஒன்னா இல்ல, அதனால ஒன்னா இல்லைன்னு சொல்றாங்க. கொள்கை முரண்பாடு இருக்குன்றாங்க. நாங்க அண்ணாவளியின் வந்தவர்கள்ன்றாங்க.
அது சரி, இருந்தீங்கல்ல, கூட இருந்தீங்கல்ல, 21 வரைக்கும் கூட இருந்தீங்கல்ல, ஏன் இப்ப இல்லைங்கிறீங்க?
ஆமா. ம்
உங்களால ஜெயிக்க முடியல, தோத்து போயிருவோம். பிஜேபின்னு பேர் வச்சாவே இங்க எவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான், இருக்கிறதும் உள்ளதும் போச்சோடா நல்லா கண்ணாங்கிற கதையா 19% போயிட்டோம். இனிமே நம்ம உள்ள மானத்தை காப்பாத்திக்கணும்னா அதான் இடுப்புல இருக்க துண்டையாவது காப்பாத்திடுவோம் அப்படிங்கிற நிலைமையில இப்ப வந்து நீங்க சொல்றீங்க. அப்ப பிஜேபிய கூட வச்சிருந்தா என்ன நிலைமைங்கிறத அதிமுக உணர்ந்துக்குச்சுன்னா, 55 வருஷ காலம் பொது வாழ்க்கையில இருந்த தலைவர் தளபதிக்கு தெரியாதா பிஜேபியை எங்க வைக்கணும்னு? சரி, அப்படி போய் தான் பேசி தான் உறவு கொண்டாடணுமா என்ன? ஒருவேளை நீங்க கேட்கிற கேள்வியை வச்சுக்கோங்க, உங்க நல்ல விமர்சகர்கள் அறிவாளிகள் சில பேர் சொன்னாங்கன்னு சொல்றீங்களே, இந்த அறிவாளிகள்லாம் சொல்றபடின்னா அதுக்கு தலைவர் தான் போகணுமா என்ன? வாங்கன்னா வர போறாங்க.
ம்
ஏங்க, உயரம் தொட்ட தலைவர் வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போதே அவங்க தானே வந்து பேசினாங்க இல்லையா? ரைட். நான் என்ன சொல்றேன்னா, அப்படி நீங்க சொல்ற உங்க விமர்சகர்கள் அப்படிங்கிறவங்க அந்த அவதூறு கிளப்பக்கூடிய ஆட்கள் வந்து அதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து இதுதான் பதிலா இருக்க முடியும், தேவை கிடையாது. அப்படி நமக்கு அவசியமும் இல்லை. எந்த இடத்துலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தோல்வி அடைந்ததாகவோ அல்லது திமுக தொண்டர்கள் வந்து கூட்டணி இல்லை, பிஜேபி கூட்டணி இல்லை நம்ம போயிருவோங்கிற எண்ணத்திலேயோ என்னைக்கும் கிடையாது. அதனால அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள், அந்த விமர்சகர்களுக்கு மிக தெளிவாக சொல்லிவிடுங்கள், இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்பது எந்த காலத்திலும் கிடையாது.
ஓகே. இப்ப நேர்ல போறோம், விளக்கம் கொடுக்கிறோம், அல்லது ஸ்ட்ரிக்டா கூட பல விஷயங்களை எடுத்து சொல்றோம். ஆனா நிதி கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார். ஏன்னா அதிமுக தரப்பு ஒவ்வொரு தடவையும் விமர்சனம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, என்ன சண்டை போட்டு என்ன பிரயோஜனம், நிதியை வாங்க முடியல, அப்ப இது திராணி இல்லாத தனமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனம். இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்னன்னா, இப்ப இதுதான் நான் சொல்றது, இந்த பிஜேபிய இவனுங்க அண்டர் கிரவுண்ட்ல அடி, இந்த நம்ம தலைவர் சொல்லுவார் இல்லையா, பாதம் தாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு, அதான் இது. முறைப்படி நீங்க என்ன குரல் கொடுக்கணும்? எங்க மாநில மக்கள், யோ எங்க அரசாங்கமோ திமுக அரசாங்கமோ, எங்க மக்கள் கட்டின வரிப்பணத்துல இருந்து உரியதை கேட்கறாங்க, நீங்க கொடுங்கன்னு பேசணும்.
ம்.
கொடுக்குற இடத்துல அவன் உட்கார்ந்துருக்கான். நம்ம முறைப்படி கேட்க வேண்டிய எல்லா விதத்திலையும் கேட்கிறோம்.
ம்.
கேட்டதுக்கு அப்புறம் அவன் கொடுக்கலங்கிறதுக்கு சண்டை போடாம நீ அவனுக்கு சிங்கி அடிக்கிறன்னா நீ சாப்பிடாவா இல்லையா? நீ நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபி செய்யற துரோகத்தை விட அதிமுக துரோகம் செய்துன்னு சொல்றேன் நான். சார், மற்ற மாநிலங்கள் இப்ப கர்நாடகாவில் பாருங்க, சண்டை போடுவாங்க சார். ஆனா கர்நாடகத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரே குரல் இருக்கும். இப்ப நம்ம எதிர்கட்சியா இருந்தோம்ல, எதிர்கட்சியா இருக்கும்போது இதே எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க நிதி கொடுக்கணும்னு நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா இல்லையா?
ம். ம்.
தலைவர் தளபதியார் இதே சென்னையில நடத்தினாரா இல்லையா?
ஆமா.
அப்ப ஒரு எதிர்கட்சி என்பது தத்துவார்த்த ரீதியாக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும்னா அதிமுக தத்துவார்த்தம் இல்லாத கட்சின்னு தான் பெரிய அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனா நம்ம என்னைக்குனாலும் பிரச்சனைகள் என்று வருகிற போது தமிழ்நாட்டிற்கு நல்லது நடப்பதற்காக நம்ம அந்த மாநில அரசோட நம்ம இணைஞ்சு நின்றுருக்கோம்.
ம்.
1000 சண்டைகள் இருந்தாலும் நம்ம கூடவே நின்றுருக்கோம். எடப்பாடி பழனிசாமிக்காகவே தலைவர் பேசியிருக்காரு, தளபதி அறிக்கை கொடுத்திருக்காரு. அப்ப நீங்க எங்க பேசுறது நியாயமா, ஒன்றிய அரச பேசுறது நியாயமா? அப்ப நீங்க தான் கையாலாகாம கிடக்குறீங்க, நீங்க தான் வழங்காம இருக்கீங்க. உங்களுக்கு அந்த உரம் நெஞ்சுரம், நீங்க பிஜேபி எதுக்குற அந்த நெஞ்சுரம் உங்களுக்கு இருக்கும்னா நீங்க எல்லாம் பேசணும்.
ம்.
எங்க அரசு கேட்கறது, நீ திமுக அரசுன்னு பாக்காதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசு, தமிழ்நாடு அரசு கேட்பது நியாயம், அவங்களுக்கு ஃபண்ட கொடு.
ம். ம்.
யாரையாவது பேச சொல்லுங்க பாப்போம். அவங்களுக்கு அந்த முதுகெலும்பு இருக்கிற தலைவர் யாராவது அதிமுகவில் இருந்தால், ஏங்க எங்க அரசு கேட்கிற பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் யாரையாவது பேச சொல்லுங்க சார், நான் ஒத்துக்கிறேன்.
பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துன்றீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் பேரலை நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.